Tamil மக்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பேச போகிற விஷயம் வந்துட்டு ஒரு வீடியோ, அதாவது திரு அண்ணாதுரை அவர்கள், தமிழகத்து முன்னாள் முதலமைச்சர்னு சொல்ல முடியாது, மறைந்த முதலமைச்சர் திரு அண்ணாதுரை அவர்களுடைய நினைவு தினம் சமீபத்தில் வந்தது, பிப்ரவரி மூன்றாம் தேதி. அன்றைக்கு பார்த்தோம்னா ஒரு அரசியல் நிகழ்வு நடத்தப்பட்டதாக எல்லா ஊடகங்கள்லேயும் பேசப்பட்டது. அது என்ன அப்படின்னா, முன்னாள் முதலமைச்சர் திரு பன்னீர்செல்வம் அவர்கள் அண்ணா சமாதிக்கு வந்திருந்த மரியாதை செலுத்துவதற்காக வந்திருந்ததாகவும், அந்த சமயத்தில் திருமதி வி கே சசிகலா அவர்கள் அங்கே வந்திருந்து இருவரும் சந்தித்து கொண்டனர் அப்படின்றதான் செய்தி. எல்லோரும் வந்து ஒரு ஆச்சரியமாக அதை பார்த்தார்கள் என்று சொல்லலாம். சிலர் வந்து இதை ஏற்கனவே எதிர்பார்த்தது தான். அதாவது பாரதிய ஜனதாவுடன் ஓபிஎஸ், டிடிவி மற்றும் திருமதி சசிகலா இவர்கள் எல்லோரும் சேர்ந்து தேர்தலை எதிர்கொள்வார்கள் அப்படின்னு பரவலாக பேசப்பட்டு வந்த நிலையில், டிடிவி தினகரனுடைய தரப்பு பாஜகவுடன் தேர்தல் கூட்டணி பேச்சுவார்த்தையை ஆரம்பித்து விட்டது என்று சொல்லப்பட்ட நிலையில், ஓபிஎஸ் திருமதி சசிகலா அவர்களது சந்திப்பு என்பது கூர்ந்து கவனிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லலாம். அதாவது மீடியா தரப்பில் கூர்ந்து கவனிக்கப்பட்டது, ஓபிஎஸ் தரப்பில் அது பெரிய விஷயமாக பேசப்பட்டது அப்படின்னு சொல்லலாம். இதை பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னாக்க, ஓபிஎஸ் தினகரன் இவர்கள் இருவரும் சந்தித்து கொண்டு, இது கடந்த ஆண்டே நடந்த நிகழ்வு, சந்தித்து ப்ரெஸ் மீட் ஒன்று கொடுத்தாங்க. அப்போது விரைவில் நாங்கள் திருமதி சசிகலா அவர்களை சந்திப்போம், நாங்கள் எல்லோரும் இணைந்து பயணிப்போம் அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. ஆனால் திருமதி சசிகலா அவர்கள் இவர்களை சந்திப்பதற்கு வாய்ப்பு கொடுக்கவில்லை அப்படின்றத நம்மால் பார்க்க முடிந்தது. முக்கியமாக அதே காலகட்டத்தில் பல்வேறு குடும்ப நிகழ்வுகள் நடந்த பொழுதும் திரு டிடிவி தினகரன் அவர்களும் திருமதி சசிகலா அவர்களும் சந்தித்து கொள்ளவில்லை. அந்த காலகட்டத்திலே பார்த்தீங்கன்னாக்க டிடிவி தினகரனும் இது குறித்து கேள்வி கேட்கப்பட்ட பொழுது, அவங்க என்னுடைய சித்தி தானே, நான் எப்போ வேணாலும் போய் பார்க்க முடியும், அவங்கள சந்திக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனால் அப்படி அப்படிப்பட்ட எந்த ஒரு சந்திப்பும் நடந்ததாக தெரியவில்லை. ஸோ ஒரு பிளவு இருக்கிறது அப்படின்றது பட்டவர்த்தனமாக தெரிந்தது. அது மட்டும் இல்லாமல் ஜெயா டிவி பார்த்திங்கனாக்கா அது திருமதி சசிகலா அவர்களுடைய ஒரு கட்டுப்பாட்டில் இருந்தாலும் கூட, அவர் சிறையில் இருந்த காலகட்டத்தில் அது விவேக், அதாவது இளவரசி அவர்களுடைய மகன் விவேக்குடைய கட்டுப்பாட்டில் அவர் வந்து சிஇஓவாக அங்கு செயல்பட்டு கொண்டிருந்தார் அப்படின்றத நம்ம எல்லாரும் பார்த்தோம். இன்று வரையிலும் அவர் சிஇஓவாக தொடர்கிறார் என்று தான் நான் நினைக்கிறேன். இருந்தாலும் கூட ஜெயா ப்ளஸ், அதாவது அரசியல் பிரிவு என்று சொல்லப்படுகின்ற ஜெயா ப்ளஸ் ப்ளஸ் பார்த்தோம்னாக்க டிடிவி தினகரன் அவர்களுடைய மனைவி திருமதி அனுராதா அவங்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்ததாக சொல்லப்பட்டது. அவங்களுக்கு ஏற்கனவே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது ஜெயா டிவியை ரன் பண்ணதில். செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய காலகட்டத்திலேயே அவங்க வந்து பல ஆண்டுகள் ஜெயா டிவியை, ஜெயா டிவி அப்படின்னாலே திருமதி அனுராதா அவர்களுடைய பெயர் தான் முதலில் ஒலிக்கும் என்கிற அளவிற்கு அவங்களுடைய கட்டுப்பாடு இருந்தது. அப்படின்றதுனால அவங்க அந்த ஜெயா ப்ளஸ்ஸை எடுத்து நடத்தி வந்தார்கள். அதில் பார்த்தோம்னா ப்ராமினெண்ட்டாக டிடிவி தினகரனுக்கு முன்னுரிமை வழங்கப்பட்டு வந்தது. திருமதி சசிகலா அவர்கள் விடுதலை ஆன பின்னர் நிலவரம் மாறத் துவங்கியது. அப்போ அந்த அந்த சேனலில் பார்த்தோம்னாக்க திருமதி சசிகலா அவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்பட்டு டிடிவி தினகர் தினகரன் பின்னுக்கு தள்ளப்பட்டார், ஓரங்கட்டப்பட்டார் அப்படின்னு சொல்ல முடியும். ஆனாலும் நமது எம்ஜிஆர் இது செல்வி ஜெயலலிதா அவர்களது காலம் வரைக்கும் அதிமுகவுடைய அதிகாரப்பூர்வமாக பூர்வமான பத்திரிகையாக பார்க்கப்பட்டாலும் கூட இது முழுக்க முழுக்க திருமதி சசிகலா அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்த காரணத்தினால் அவர் கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்ட பொழுது நமது எம்ஜிஆர் பத்திரிகையும் கூட அவர்களுடன் சென்று எடுத்து செல்லப்பட்டது அப்படின்றத பார்க்க முடிகிறது. அதனால தான் அதிமுகவுடைய அதிகாரப்பூர்வமான நாளேடாக டாக்டர் ஐ மீன் நமது அம்மா பத்திரிகை வந்து இன்றைக்கு விளங்குகிறது. அந்த நமது எம்ஜிஆர் பத்திரிகையில் பார்த்தோம்னாக்க டிடிவி தினகரன் உடைய கட்டுப்ப முழு கட்டுப்பாட்டில் இயங்கி வந்தது அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு சூழலில் தான் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் என்கிற டிடிவி தினகரனுடைய கட்சியை சார்ந்தவர்கள் திருமதி சசிகலா அவர்களை எங்காவது சந்தித்தார்கள் என்றால், அவர் பயணம் மேற்கொள்ளும் பொழுதோ இல்லை வேறு இடங்களுக்கு எங்காவது செல்லும் பொழுதோ அப்பொழுதெல்லாம் சந்தித்தார்கள் என்றால் அவர்களை நேரடியாக அழைத்து கண்டிக்கின்ற வேலையை தினகரன் செய்து வந்தார் இப்படின்றத நாமளே ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கோம். அது எப்படி ஒரே குடும்பத்துக்குள்ளே இப்படியெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்களுடைய மிகப்பெரிய பிரச்சனையே இந்த பூசல்கள் தான். அதாவது தினகரனுக்கும் திவாகரனுக்கும் ஆகாது, திவாகரனுக்கும் இளவரசி மகன் விவேக்கிற்கும் ஆகாது, விவேக்குக்கும் தினகரனுக்கும் ஆகாது. இப்படி இவங்க குடும்பத்துக்குள்ளேயே ஏற்படக்கூடிய சர்ச்சைகள் இருக்குது பாருங்கள். இதையெல்லாம் கட்சி மீது சுமத்துவதற்கு அவர்கள் முயற்சித்தார்கள் அப்படின்றதுனால தான் ஒட்டுமொத்த குடும்பத்தையுமே தள்ளி வைக்க வேண்டிய ஒரு நிலைக்கு செல்வி ஜெயலலிதா அவர்களும் தள்ளப்பட்டார். பிற்காலத்தில் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் வந்து அந்த நிலைக்கு தள்ளப்பட்டார் என்று தான் சொல்ல வேண்டும். தொண்டர்களுடைய விருப்பமும் அதுதான். இது ஒரு டாபிக், இது தனியாக வைப்போம். பட் திருமதி சசிகலா அவர்கள் சிறையிலிருந்து வெளியே வந்த நிலையிலும் கூட இரட்டை இலைக்கு எதிராக பிரச்சாரம் மேற்கொள்ள மாட்டேன் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருந்ததை நம்மால் பார்க்க முடிகிறது. நான் தேர்தலிலிருந்தே ஒதுங்கிக் கொள்கிறேன் அப்படின்னு கூட அவர் சொன்னார். இதில் சில புருவங்கள் உயர்த்தப்பட்டன. என்ன அப்படின்னாக்க, நீங்கள் க சிறையிலிருந்து வெளியிலே வரும்பொழுது அதிமுகவுடைய கட்சி கொடியை நீங்கள் வந்து காரில் வச்சுக்கிட்டு, அதுவே ஒரு சர்ச்சைக்குள்ளே குரிய ஒரு விஷயமானது. அப்படி வந்துவிட்டு அந்த கட்சிக்கு முக்கியமான ஒரு தேர்தலில் நான் ஒதுங்கிக் கொள்கிறேன் அப்படின்னு சொன்னது, அதாவது உங்களுடைய சுயநலத்திற்காக நீங்கள் அப்படி சொன்னது அப்படின்றதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை அப்படின்னு சொன்னவங்களும் இருக்காங்க. பி that as it may, அவங்க அதிமுகவுக்கு எதிராக பிரச்சாரம் செய்ய விரும்பவில்லை என்பதனால் அவர் ஒதுங்கி கொண்டார் என்றே எடுத்துக்கொள்வோம். அப்படி இருக்கின்ற சூழலில் இன்றைக்கு அதிமுக மிக தெளிவாக பாரதிய ஜனதாவுடன் எந்த ஒட்டும் இல்லை உறவும் இல்லை அப்படின்னு தெளிவுபடுத்திவிட்ட நிலையில், தேர்தலில் தனியாக ஒரு கூட்டணியை அமைத்து தேர்தலை சந்திக்கவிருக்கின்ற நிலையில் பாரதிய ஜனதாவுடன் தான் நாங்கள் தேர்தலை சந்திப்போம் என்று பன்னீர்செல்வம் கூறியிருப்பது மட்டுமல்லாமல், அவர் எப்படி எந்த அடிப்படையில் அவர் சொன்னாருன்னு தெரியல. அவருக்கு கட்சியும் கிடையாது, கட்சி வேட்டியும் கிடையாது. ஆனால் இது எப்படி அவர் வந்து இந்த ஒத்த ஓட்டு பன்னீர்செல்வம் எப்படி வந்துட்டு கூட்டணி அமைக்க போகிறாருன்றது தெரியாது. அப்படி பார்த்தா பாரதிய ஜனதா கட்சியே ஒரு ஒத்த ஓட்டு கட்சி தான் வச்சுக்கோங்க தமிழ்நாட்டில். பட் அதையெல்லாம் ஒரு புறம் வைத்து பார்த்தாலும் கூட டிடிவி தினகரனுடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்பது ஏற்கனவே அதிமுகவை எதிர்த்து இரண்டு தேர்தல்களை எதிர்கொண்டிருக்கிறது அப்படின்றத நம்ம பார்த்திருக்கிறோம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சட்டமன்ற இடைத்தேர்தல்களும் நாடாளுமன்ற தேர்தலும் நடந்த பொழுது அப்பொழுதும் தினகரன் I think பரிசு போட்டி சின்னத்தில் போட்டியிட்டு இரட்டை இலைக்கு எதிராக வாக்கு சேகரித்தார். அதே போல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் குக்கர் சின்னத்தில் போட்டியிட்டு பல தொகுதிகளில் இரட்டை இலையை தோற்ப தோற்கடித்ததாக தோற்கடித்ததாக சொல்லிக்கொள்கிறார். ஸோ இந்த நிலையில் திருமதி சசிகலா அவர்கள் டிடிவி மற்றும் ஓபிஎஸ் உடன் இணைந்தார் என்றால், ஏற்கனவே அவர் வந்து நீதிமன்றங்களில் வழக்குகளை தொடர்ந்து தான் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் என்று கூறிக்கொண்டிருக்கின்ற சூழலில், அது சிவில் வழக்காக இருக்கின்ற சூழலில் இவர் வந்து இரட்டை இலைக்கு எதிராக வாக்கு சேகரிக்க முடியுமா? பிரச்சாரம் மேற்கொள்ள முடியுமா? டிடிவி ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவாக இவர் வந்து பிரச்சாரம் செய்ய போகிறாரா அப்படின்ற கேள்விகள்லாம் இருந்த சூழலில் தான் இந்த சந்திப்பு அப்படின்ற விஷயம் நடந்திருக்கிறது. இதில் சுவாரஸ்யம் என்ன அப்படின்னாக்க, திருமதி சசிகலா அவர்களுடைய நெருங்கிய வட்டாரங்களில் விசாரித்த பொழுது நமக்கு வரக்கூடிய தகவல் என்னென்னா, ஏற்கனவே பல மாதங்களாக திருமதி சசிகலா அவர்களை சந்திக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி முயற்சி மேற்கொண்டு வந்தார் பன்னீர்செல்வம். இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் திரு வைத்திலிங்கம், அதாவது பன்னீர்செல்வத்துடன் இருக்கின்ற இந்த விளங்காத வைத்தி என்று அழைக்கப்படுகின்ற அந்த வைத்திலிங்கம், அவர் அவருடைய குடும்ப நிகழ்ச்சிக்காக ஒரு திருமணத்திற்காக திருமதி சசிகலா அவர்களை வரவேற்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நேரம் கேட்டிருந்த பொழுது திருமதி சசிகலா அவர்கள் தரப்பு மிக தெளிவாக, நீங்கள் அரசியல் பேச வருவதாக இருந்தால் சந்திப்பிற்கு நேரம் ஒதுக்க முடியாது, மாறாக நீங்கள் பத்திரிகையை வழங்கப் போகிறீர்கள் என்றால் மீடியாவில் மீடியா எதையுமே அழைக்காமல் நீங்கள் மாத்திரம் வந்து கொடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி திட்டவட்டமாக சொல்லிவிட்டார்கள். இந்த நிலையில்தான் கமுக்கமாக வந்து வைத்திலிங்கம் பத்திரிகையை மட்டும் வைத்துவிட்டு சென்று விட்டார் அப்படின்றது நமக்கு தெரியும். இப்போது கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி திரு எம்ஜிஆர் அவர்களுடைய நினைவு தினம். அந்த நினைவு தினத்தின் பொழுது இதே மெரினா கடற்கரையில் இருக்கின்ற திரு எம்ஜிஆர் அவர்களது சமாதிக்கு திருமதி சசிகலா அவர்கள் வந் மரியாதை செலுத்த வந்திருந்த பொழுது, அஞ்சலி செலுத்த வந்திருந்த பொழுது பன்னீர்செல்வம் அங்கே இருக்கிறார் அப்படின்ற தகவல் வந்து உடனே அவர் தன்னுடைய உதவியாளர்களிடம் இப்போதைக்கு நம்ம வந்து அங்கே போக வேண்டாம், அவர் கிளம்பட்டும், அதுக்கப்புறம் நம்ம போவோம்னு சொல்லி ஒரு பதினைந்து நிமிடம் காரிலேயே அமர்ந்திருந்தார் அப்படின்ற தகவலும் நமக்கு வந்தது. அப்போவே கூட நம்ம அந்த கேள்வியை எழுப்பியிருந்தோம். பன்னீர்செல்வத்தை எதற்காக திருமதி சசிகலா சந்திக்க மறுக்கிறார் அப்படின்ற கேள்வியை நம்ம முன்வைத்தோம். இப்போ என்னென்னா, இந்த கேள்வி தேர்தலையொட்டி அதிகம் பேசப்படுவதால் அதை முறியடிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு ஆப்டிக்ஸ் கிரியேட் பண்ணணும். அதாவது தனக்கு திருமதி சசிகலா அவர்களுடைய ஆதரவு இருக்கிறது என்பதனை காண்பிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு வாய்ப்பிற்கு காத்திருந்த பன்னீர்செல்வம் பிப்ரவரி மூன்று திரு அண்ணாதுரை அவர்களுடைய அந்த மறைவு தினத்தை ஒட்டி அவர் அண்ணா சமாதிக்கு வந்திருந்த பொழுது அங்கேயே காத்திருந்தார். கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து நிமிடங்களிலிருந்து ஐம்பது நிமிடங்கள் அவர் காத்திருந்தார். இது மாதிரி சமாதியில் காத்திருப்பது என்பது பன்னீர்செல்வத்திற்கு புதிது கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அந்த தர்ம யுத்தம் கர்ம யுத்தம் காலகட்டத்தில் இதே பன்னீர்செல்வம் இதே மரீனா கடற்கரையில் செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய சமாதியில் கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து நிமிடம் காத்திருந்தார். யாருக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பிரதமர், ஜனாதிபதி, அரசியல் கட்சியுடைய முக்கிய தலைவர் அப்படின்லாம் கேட்டுறாதீங்க. அவர் காத்திருந்தது யாருக்கு அப்படின்னாக்க ஜே தீபாவுக்காக காத்திருந்தார். அப்போது ஜே தீபா வந்த உடனேயே ஓடி சென்று அவரது கார் கதவை திறந்து விட்டார் அப்படின்றதையும் நம்ம பார்க்க முடிகிறது. அதாவது மூன்று முறை முதலமைச்சராக இருந்ததாக மார்தட்டி கொள்கின்ற பன்னீர்செல்வம் ஜே தீபாவுக்காக காத்திருந்ததோடு மட்டுமில்லாமல் ஓடி சென்று அவர் கார் கதவை திறந்து விட்டார் அப்படின்றதையும் வந்து பார்த்தோம். அன்றைக்கே நான் உட்பட வந்து சொன்னது என்னென்னா, இதோட பன்னீர்செல்வம் என்கிற அந்த ஒரு அரசியல்வாதியுடைய லீடர்ஷிப் குவாலிட்டி அப்படின்றது என்ன என்பது அப்பட்டமாகிவிட்டது. இதோடு அவரது அரசியல் அந்த வாழ்க்கை என்பதே முடிவுக்கு வந்துவிட்டது அப்படின்றத அப்பொழுதே நான் கணித்தேன். இப்போ என்ன ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் ஏர்போர்ட்டுக்கு வந்தால் பிரதமரை பார்ப்பதற்கு ஓடி போவது, இல்லை குஜராத்தில் போய் ஏதோ ப பாஜகவுடைய முதலமைச்சர் முதலமைச்சர் பதவி ஏற்பதற்கு அங்கே போய் காவி துண்டை போட்டுக்கிட்டு போய் நின்று நிற்பது, அதே மாதிரி எப்போல்லாம் பிரதமர் வந்து முக்கிய நிகழ்வுகளுக்கு வருகிறாரோ அங்கெல்லாம் போய் துண்டை போட்டு உட்காருவது, அண்டு விஜயகாந்தோடைய அந்த மறைவு அந்த சமாதியில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முறைக்கு மூ இரண்டு முறை அங்கே போய் பல்லை இழுத்தி அங்கே போய் ஒரு சாவு வீடு அப்படின்னு துக்க நிகழ்வு அப்படின்றத கூட பொருட்படுத்தாமல் அங்கே போய் பல்லை இழுத்து கொண்டு நிற்பது, ஸ்டாலினுடைய கடைக்கண் பார்வைக்காக ஏங்கி நிற்பது, இந்த மாதிரியான வேலைகளில் தான் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். அதாவது தான் ஒரு அரசியல் செல்லா காசு என்பதை எப்படியாவது மறைத்து தனக்கும் ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்குது அப்படின்றத காண்பித்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இது மாதிரி வேலையெல்லாம் ஈடுபடுவார். திடீரென்று சென்று சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை அவர் வீட்டில் சந்திப்பார். திடீர்னு பார்த்தீங்கன்னாக்க திருமண நிகழ்ச்சியில் வந்து முன்னாடி வந்து உட்கார்ந்திருப்பார். இந்த மாதிரி ஒரு தொடர்ச்சியாக தன்னுடைய இருப்பை காட்டிக்கொள்வதற்காக செய்கின்ற இந்த மாதிரி சர்க்கஸ் எல்லாம் இருக்குது பாருங்கள். இந்த சர்க்கஸ் சாகசங்களில் ஒன்றுதான் திருமதி சசிகலா அவர்களை சந்தித்தேன் அப்படின்னு காண்பிப்பதற்காக செய்த நாடகம். அதாவது கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து நிமிடங்கள் அங்கே அண்ணா சமாதியில் சும்மா வேணால் சுத் சும்மா சுற்றிக்கிட்டு இருந்த பன்னீர்செல்வம் திருமதி சசிகலா அவர்கள் வந்து அவருக்கு தெரிவிக்கப்பட்டது பன்னீர்செல்வம் இன்னும் கிளம்பலை அப்படின்ட்டு. அவங்க இந்த முறையும் ஒரு பதினைந்து நிமிடங்கள் காத்திருக்கலாம்னு காரில் காத்திருக்காங்க. பதினைந்து நிமிடங்கள் இருபது நிமிடமானது, இருபது நிமிடம் முப்பது நிமிடமானது. ஆனாலும் நகர நகருவதாக தெரியவில்லை என்ற உடனேயே சரி எவ்வளோ நேரம் கார்லேயே உட்காந்துருக்கிறது, நம்ம போகலாம் உள்ளே போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு அவங்க காரை விட்டு இறங்கலான்னு வரும்பொழுது தான் பன்னீர்செல்வம் ஓடோடி வருகிறார். அங்கேருந்து ஓடி வந்து வழக்கம் போல் கும்பிடு போட்டுக்கிட்டே ஓடி வராரு. அப்போது ஒருத்தர் வந்து கும்பிடு போட்டுக்கிட்டே ஓடி கார்கிட்டே வந்து நிற்கிறாருனாக்கா சரிதான் போயா நான் சொல்ல முடியும், அப்போது வ வணக்கம் வச்சு தான் ஆகணும். அப்படி பதிலுக்கு வணக்கம் வைத்து நலம் விசாரித்து விட்டு கிளம்பி விட்டார் திருமதி சசிகலா. இவ்வளவுதான் நடந்தது. இப்போ இதை வைத்து திருமதி சசிகலா அவர்களும் பன்னீர்செல்வமும் சந்திப்பு அங்கே இதில் பார்த்தீங்கன்னாக்க I think Trichy ஏர்போர்ட்டில் நினைக்கிறேன், ரீசெண்டாக பிரதமர் மோடி வந்திருந்த பொழுது I think Mutharaiyar சங்கத்துடைய தலைவர் ஒரு ஒருவரை சந்தித்தார். அது மாதிரி சில தலைவர்களை சந்தித்தார். அப்போது வந்து அந்த வரிசையில் பன்னீர்செல்வத்துக்கும் ஒரு இடம் வழங்கப்பட்டது. அப்போவும் பார்த்தீங்கன்னாக்கா பதினைந்து நிமிடம் திரு மோடி அவர்களிடம் சந்தித்து சில ஆ முக்கிய ஆவணங்களை, அது என்னது முக்கிய ஆவணங்கள் என்று எனக்கு தெரியல, அந்த முக்கிய ஆவணங்களை சமர்ப்பித்தார் அப்படின்னு கூட சொல்லப்பட்டது. ஆனால் அங்கே இருப்பவர்களை கேட்டபொழுது அந்த முத்தரையர் சங்க தலைவரிடமாவது ஒரு நிமிடம் பேசினார் பிரதமர், இவரிடம் அரை நிமிடம் கூட பேசவில்லை அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரிய வந்தது. ஸோ திரும்ப திரும்ப இல்லாத ஒரு முக்கியத்துவத்தை இருப்பது போல காண்பித்துக் கொள்வதற்காக இந்த தள்ளாத வயதில் எதற்காக ப பன்னீர்செல்வம் இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார் என்பதே எனக்கு புரியல. ஏன்னா அவரது மகன் ஓபி ரவீந்திரநாத் அது ஒரு டெல்லி வெத்துவேட்டு அப்படின்றது ஊருக்கே தெரியும். இரண்டாவது மகன் அரசியலில் அந்த அளவுக்கு மிக மிகப்பெரிய ஆர்வம் எல்லாம் காண்பிப்பதில்லை, ஒரு ஆன்மீக வழி என்று தேடி சென்று விட்டார். அப்படி இருக்கையில் இவருக்கு அரசியல் வாழ்வு என்பது அஸ்தமனமாகிவிட்டது. தோ ஒரு அரசியல்வாதி வாழ்கின்ற வரை அவருக்கு அரசியல் வாழ்வு அஸ்தமனம் என்று சொல்லவே முடியாது என்று இருந்தாலும் கூட இவரை பொறுத்த வரைக்கும் இவருடைய தொடர் செயல்பாடுகள் என்பதே இவருக்கு எதிரியாக அமைந்து விட்டது என்கிற நிலையில் ஏற்கனவே எல்லா ஆப்ஷன்ஸும் மூடிட்ட நிலையில் எப்படியாவது தன்னை காண்பித்து கொள்ள வேண்டும் என்பதற்காக, தான் இருப்பதாக காண்பித்து கொள்ள வேண்டும் அப்படின்றதற்காக இந்த டெக்னிக்கலையும் எல்லாத்தையும் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதற்கு துணை போகிற கட்சி எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா பாஜக. பாஜகவை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது ஒரு குழப்பத்தை அதிமுகவில் ஏற்படுத்த வேண்டும் என்பதற்கு அவர்கள் கையில் வைத்திருந்த மிகப்பெரிய ட்ரம்ப் கார்டு வந்து இந்த பன்னீர்செல்வம். அதை வைத்து இந்த இரட்டை இலையை முடக்கி விடலாம் என்று நினைத்தார்கள், அது முடியலை. கட்சியில் ஒரு பிளவை ஏற்படுத்தலாம் என்று நினைத்தார்கள், அதுவும் நடக்கலை. கட்சியில் பிளவு பிளவுன்னு இவர்களாக எதையாவது உளறிக்கொண்டு சுற்றுகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இவரை வந்து ப- திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நிகர் என்பது போல நிறுத்தி வைத்து பார்த்தார்கள், அதுவும் முடியல. எம்எல்ஏக்களை பிரிக்கலாம் என்று மூன்று முறை ஆட்சியில் இருக்கும் பொழுதே வாய்ப்பு கொடுத்து பார்த்தார்கள், அப்பவும் ஒன்றும் பருப்பு வேகலை. அப்படின்னும் பொழுது இப்போ கடைசி வாய்ப்பாக தென் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்தி விடுவார் என்ற கதையை கட்டவிழ்த்துவிட்டு இந்த ஒத்த ஓட்டு பன்னீர்செல்வத்தை கூட்டணியில் சேர்த்துக் கொள்கிறோம் என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இது இதற்கும் ஒரு பலனும் இருக்கப் போவதில்லை என்பது தேர்தல் முடிவுகள் சொல்லப்போகின்றன. மொத்தத்தில் பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி பாஜகவுடைய தலைவர் அண்ணாமலை இல்லாத செல்வாக்கை இருப்பது போல ஊடகங்களை வைத்தும் சமூக ஊடகங்களை வைத்தும் படம் காட்டி கொண்டிருக்கிறார்களோ அதே போல தான் பன்னீர்செல்வமும் ஒரு வெத்து வேட்டு என்பதனை அவர்களுக்கு தெரிந்துவிடுமோ என்கிற அச்சத்தில் அவர்களுக்கு தெரியாது என்று நினைத்து கொண்டு இது போன்ற சித்து விளையாட்டிலெல்லாம் விளையாடி கொண்டிருக்கிறார் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.